ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இந்த வடை வந்து கடையில் வாங்கினது தான். எங்கள் வீட்டுக்காரர் தான் வாங்கிட்டு வந்தார். இது உண்ணியப்பம். இது எனக்கும் என்னோடய சின்ன பொண்ணுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஆனால் ரெண்டு தான் வாங்கிட்டு வந்தார், ஆளுக்கு ஒன்று. மற்றவங்களுக்குலாம், பெரிய பொண்ணுக்கெலாம் பிடிக்காது. பெரிய பொண்ணுக்கு இந்த வடை தான் பிடிக்கும். இன்றைக்கி காலையில் எங்கள் வீட்டில் அப்புறம் இந்த மூணு பொருளும் மீன் மார்க்கெட்டில் தான் வாங்கிட்டு வந்தேன். பக்கத்தில் அங்கே தள்ளு வண்டியில் வச்சுருப்பாங்க, அதில் தான் வாங்கிட்டு வந்தாங்க. மூணும் சேர்த்து நூற்றம்பது ரூபான்னு சொல்கிறாங்க. விலை வந்து எப்படி இவ்வளோ கம்மியாக கொடுப்பாங்கன்னு எனக்கே ஆச்சரியம். என்ன பண்ணுறது, அவங்க சொல்ல நம்பி தான் ஆகணும். நம்ம ஏதாவது குறுக்க பேசினாக்கி ஆமாம் நான் என்ன சொன்னாலும் உங்களுக்கு தப்பாக இருக்குன்னு சொல்லிடுவாங்க. அப்புறம் சண்டே ஸ்பெஷல் எங்கள் வீட்டில் வந்து மீன் தான். இந்த மீனுக்கு எனக்கு பேரெலாம் தெரியாது. எங்கள் வீட்டுக்காரர் கோவை கூட தான் வாங்கிட்டு வந்தார். மீன் குழம்பு தான் செய்ய போகிறேன். கடுகு, வெந்தயம், வெங்காயம் போட்டு தாளிச்சிட்டு அப்புறம் புளி கரைச்சி வச்சுக்கோங்க. இது தேங்காய், தக்காளி, சின்ன வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கிறேன். நான் எப்போவும் இந்த மெத்தடில் தான் செய்வேன். கடுகு, வெந்தயம், வெங்காயம்லாம் போட்டு தாளிச்சிட்டு அப்புறம் புளியை கரைச்சி ஊற்றி தக்காளி வெங்காயம் அதை அரைச்சதையும் ஊற்றி தேங்காய் அரை அரைச்சதையும் ஊற்றிட்டு அப்புறம் குழம்பு மசாலா மசாலாத்தூள் போட்டுட்டு அப்புறம் தேவையான தண்ணி ஊற்றி உப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சுருங்க. தேவையான தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்புறம் உப்பு போட்டுக்கோங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் மீனை போட்டுற வேண்டியதுதான். நான் எப்போவும் இந்த மெத்தடில் தான் செய்வேன். தேங்காய் அரைக்கும் போது தக்காளி அரைச்சிங்கன்னா, சின்ன தக்காளி சின்ன வெங்காயமும் அரைச்சிங்கன்னா குழம்பு நல்லா டேஸ்ட்டு வரும். புளியை கம்மி.